கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம், மேன்மேலும் பலப்படுவாய் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வார்த்தையை கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ ஜனமே, இப்பொழுது நாம் பலப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த பலப்படுகிற காரியம் இதோடு நின்று விடுமா என்று சொன்னால் இல்லை, இன்னும் நாம் பலப்படுவோம். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், மேன்மேலும் பலப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே மேன்மேலும் அவன் பலப்பட்டான். காரணம், அவனை நடத்தினது கர்த்தர். அவன் மேன்மேலும் பலப்பட்டதுக்கு காரணம் அவனை நடத்தினது கர்த்தர். அருமையான தேவ ஜனமே, வேதத்திலே பார்க்கும் பொழுது சவுல் ராஜா தாவீதுனுடைய மாமனார். அவன் அநேக முறை தாவீதை கொல்ல வகை தேடுகிறான். சமயம் கிடைக்கும் போது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவன் பல முறை எத்தனிக்கிறான். ஆனால் இந்த தாவீது பாருங்கள், சவுலை கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. தேவனால் அபிஷேகம் பட்ட அபிஷேகிக்கப்பட்ட மனுஷன் மேல் நான் என் கையை நீட்ட மாட்டேன் என்று சொல்லி அவன் தன்னை காத்து கொள்ளுகிறான். அவனுக்குள்ளே தேவ ஆவியானவர் இருந்தார். தேவன் நடத்துகிற பாதையிலே அவன் நடந்தான். இன்றைக்கு நாமும் கூட நமக்கு விரோதமாய் சத்துரு, சாத்தான், உலக மனிதர்கள் எத்தனை பேர் நம்மை அழித்து விட வேண்டும் என்று நினைத்து எழும்பினாலும், ஆனாலும் நாம் அவர்களைப் போல நினைக்காமல் அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக அவர்களுக்கு முன்பாக நம்மை இன்னும் பலப்படுத்துவார். தாவீதை பலப்படுத்தி அவன் ராஜாசனத்தை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். ஆனால் அவன் சாக வேண்டும், மரிக்க வேண்டும், அவனை கொன்று விட வேண்டும் என்று சொல்லி நினைத்த சவுலை பார்க்கும்போது அவன் தன் பட்டயத்தை நட்டு பட்டயத்தின் மேலே அவன் விழுந்து செத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலே குழி தான் வெட்டின குழியிலே தானே விழுவான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையாக நம்முடைய வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம், நாம் யாருக்கும் குழி வெட்ட வேண்டாம். நாம் தாவீதை போல குழி வெட்டுகிறவர்கள் அந்த குழியிலே விழுவார்கள். நாம் அவர்கள் அந்த குழியிலே விழாதபடிக்கு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் தாவீதை பலப்படுத்தினது போல நம்மை மேன்மேலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். நாம் அழிந்து போக வேண்டும், இல்லாமல் போக வேண்டும், சாக வேண்டும் என்று எந்த மனிதர்கள் நினைத்தார்களோ அந்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை வாழ வைத்து பலப்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.